Back to my channel. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் SRB இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குன்றதை மார்னிங் நான் வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தேன். இருந்தாலும் உள்ளார வந்து எங்களுக்கு இந்த புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா என்னென்ன மாதிரி இருக்குது அப்படின்றத வந்து வியூ பண்ணி காட்டுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டதுனால நம்ம இப்போ அதை வியூ பண்ணி பார்க்குறோம். ஸோ யூனிட் வைஸாக என்னென்ன டாபிக் வந்து இருக்கோ, இந்த சிலபஸ் வைஸாக இருக்கோ அதெல்லாம் நம்ம கவர் பண்ணி தான் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு வந்து எடுத்திருக்கோம். ஸோ நடந்து முடிந்த TRB examination, so district recruitment bureau மூலியமாக கூட்டுறவு சங்கங்களுக்கான ஆட்சேர்ப்பு வந்து நடந்தது. அதை பேஸ் பண்ணியே நம்ம வந்து நிறையா பேர் வந்து நம்ம மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணியிருக்காங்க. ஸோ எழுத்து தேர்வு கிராக் பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூவும் முடிச்சு நிறைய பேர் பணிலையும் இப்போ இருக்காங்க. ஒரு சிலர் வந்து அட் ப்ரெசென்ட்டில் கோர்சஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பேர்கிட்ட நம்மளுடைய சஜஷன் கேட்டிங்கனாலே பாரத் எக்ஸாம் சேனலுடைய ஸ்டடி மெட்டீரியல் எப்படி என்னன்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு விவரங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ டிஆர்பி கிளியர் பண்ண கேண்டிடேட்ஸ். ஸோ அதை தாண்டி வந்து நம்ம இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் எஸ்ஆர்பிக்கும் போன முறை பண்ண மாதிரி நம்ம வந்து சாஃப்ட் காப்பியாக கொடுக்கக்கூடாது, ஹார்ட் காப்பியாக கொடுத்து இன்னும் வந்து உங்களுக்கு உதவிகரமாக செய்யணும் அப்படின்ற வகையில் நம்ம ஸ்டடி மெட்டீரியலாக ஹார்ட் காப்பியாக வந்து ரெடி பண்ணி இன்னும் அடிஷ்னல் மெட்டீரியலாக ஆட் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக வந்து கொடுத்துருக்கோம் ஹார்ட் காப்பியாக. ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலில் என்னென்ன அடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக கொடுத்த எல்லாமே எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணி எடுத்திருக்கோம். So cooperative management, cooperative banking and அந்த நான் கிரெடிட்டு, அப்புறம் வந்து கூட்டுறவு கணக்கியல், MIS கணினி பயன்பாடு, கணினி அடிப்படைகள், மாதிரி வினாத்தாள், முந்தைய தேர்வு வினாவிடை, தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கிய வினாவிடை, ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபுல் காம்போவாக வந்து கொடுக்குறோம். இதை பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாகவே உங்களுக்கு இப்போ நான் வியூ பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு மேலாண்மை. ஸோ கூட்டுறவு மேலாண்மையில் என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி அப்படியே Q&A டைப்பில் வந்து நோட்ஸாக வந்து கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணினாலே கண்டிப்பாக ஷோராக எக்ஸாமினேஷன் வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ இது ஃபுல்லாகவே யூனிட் 1க்கான நோட்ஸு. ஸோ அடுத்தது யூனிட் 4 வந்து, அதாவது நான் ஃபோட்டோ எடுத்ததுனால அப்படி மிஸ் ஆகிருக்கு. யூனிட் 4 அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா MIS மற்றும் கணினி பயன்பாடு, கணினியினுடைய அடிப்படைகள் என்ன இருக்கோ அது எல்லாமே ஃபுல் வியூவில் வந்து இந்த கம்ப்யூட்டர் டாப்பிக்கில் வந்து எடுத்திருக்கோம். ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 14-15 கேள்விகள் கம்ப்யூட்டர் டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க. இது வந்து எல்லா எக்ஸாமினேஷனுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வர நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய போட்டித் தேர்வுகளில் கம்ப்யூட்டர் கேள்விகள் வந்து நிறைய கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இந்த ஒரு யூனிட் வந்து நீங்கள் எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் மாதிரி மாதிரி வினாத்தாள் நம்மளும் வந்து இந்த தொகுக்கப்பட்ட மெட்டீரியல்லேருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் மாதிரி வினாத்தாளாக வந்து கொடுத்துருக்கோம், அட்டாச் பண்ணியிருக்கோம். அடுத்தது எக்ஸாமினேஷனுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய முக்கியமான வினாவிடை அதுவும் வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி hand written notes, so cooperative லாவில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸாக வந்து ஷார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். முந்தைய தேர்வு வினாவிடை, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து கம்பல்சரியாக வேணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம previous set of question paper இது வரைக்கும் நடந்து முடிந்த கூட்டுறவுத்துறையில் நடந்து முடிந்த தேர்வுகளை வந்து செட் ஆஃப் கொஷின் பேப்பராக வந்து கொடுக்குறோம். இது வந்து செட் ஆஃப் கொஷின் பேப்பரில் உள்ள ஒரு வியூ. ஸோ அடுத்து வந்து கூட்டுறவு கணக்கியல் யூனிட் 3 வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கணக்கியல், இதுவும் வந்து ஹேண்ட் ரிட்டனாகவும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மெட்டீரியலாகவும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம்.
அடுத்தது கடன் மற்றும் வங்கியியல் யூனிட் 2. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல் என்ன டாபிக் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி இந்த மெட்டீரியல் அப்படின்றது இருக்குது. இது வந்து யூனிட் 2. ஸோ ஃபுல்லாகவே இதுதான் நம்மக்கிட்ட உள்ள மெட்டீரியல் டீட்டெயில்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் உங்களுக்கு இதுக்கான ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2000 ருபீஸ். ஸோ மெட்டீரியல் மட்டும் 2000 ருபீஸ். டெஸ்ட் பேட்சோட வேணும் அப்படின்னா வந்து 3500 நீங்கள் பெய்ட் பண்ணி இந்த ஃபுல் காம்போ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இந்த டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக உங்களுக்கு வந்து தரேன். பார்த்துட்டு நீங்கள் இந்த வரப்போகிற மத்திய கூட்டுறவு வங்கியில் நீங்களும் வந்து வங்கி அதிகாரி ஆகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் நீங்கள் இந்த மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். நமக்கான பீரியட் பார்த்தீங்கன்னா ஷார்ட் அவுட் பீரியடாக தான் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் டேரெக்டாக வந்து நிறைய பேர் இப்போ நேரடி வகுப்புகள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க. 19லேருந்தே வந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் அந்த கிளாஸஸையும் இந்த எக்ஸாமினேஷனுக்கும் காம்ப்ளீட் பண்ணி படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மெட்டீரியல் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கூடுதல் தகவல் ஏதாவது வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு கொரியர் வழியாக தான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம் ஹார்ட் காப்பியாக. ஸோ இதை நீங்கள் படித்து எக்ஸாமினேஷனை வந்து ஈஸியாக கிராக் பண்ணலாம். அதே மாதிரி மிச்ச மெட்டீரியல், ஸோ தமிழ் எனக்கு வேணும், ஜென்ரல் ஸ்டடீஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது வந்து உங்களுக்கு ஃபுல் வியூவில் வந்து நம்ம சிலபஸ் வைஸாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து PDF டாக்குமெண்ட்டாக உங்களுக்கு இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்து சென்ட் பண்ணிடுறோம். ஸோ இதை மட்டும் படிச்சிங்கனாலே ஈஸியாக எக்ஸாமினேஷனை வந்து கிராக் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம டெஸ்ட் பேட்சும் வந்து பொது அறிவு மற்றும் வந்து கூட்டுறவுத்துறை சம்மந்தமாக இருக்கிற யூனிட்ஸ் எல்லாமே டெஸ்ட் பேட்சாக வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஃபுல் வியூவில் இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.